ஆடி மாதம்னாலே எல்லாருக்கும் ரொம்ப ஸ்பெஷல், புதுசாக கல்யாணம் ஆனவங்களை தவிர.
போ போமா அம்மா, வீட்டுக்கு வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு போமா.
இந்த ஆடி மாதம் யாருக்கான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் பக்தர்களுக்கு. அம்மன் திருவிழா, அம்மன் வழிபாடு அப்படின்னு ஒரே கோலாகலமாக இருக்கும். குறிப்பாக நம்ம அதிகாலை அப்படிங்கிறது ஒரு நல்ல அம்மன் பாட்டோட தான் நம்ம கண்முழிப்போம்.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன்.
இவ்வளவு ஸ்பெஷலான ஆடி மாதம் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுக்கும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எல்லா சேட்டலைட் சேனல்ஸும் அவங்க வாங்கியிருக்க நல்ல நல்ல அம்மன் படங்களை வந்து இந்த மாதிரி டைமில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம சின்ன வயசில் பார்த்து ரசித்த நிறைய அம்மன் படங்கள் வந்து நம்ம பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஆனால் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம அப்படி ரசித்த அம்மன் படங்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் யாருமே எடுக்கிறதில்ல ஏன் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ரசித்த அம்மன் படங்கள் அண்ட் அதே மாதிரி ஏன் இன்னைக்கு வந்து அம்மன் படங்கள் அப்படிங்கிறது பெருசாக எடுக்கப்படுறதில்ல அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தேவா. பொதுவாக அம்மன் படங்கள் அப்படின்னாலே நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த இடத்துல தான் பக்தி படங்களுக்கும் அம்மன் படங்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம். பக்தி படங்கள் பார்த்தீங்கன்னா புராண கதைகள், அதில் இருக்க கேரக்டர்ஸ் வச்சு படங்கள் வரும், அதுக்கும் ஒரு வரவேற்பு இருக்குது. ஆனால் அம்மன் படங்கள் அளவு வரவேற்பு இருக்கானா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அம்மன் படங்கள் வந்து அவ்வளோ ஸ்பெஷல் நம்ம ஊரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய மனிதர்களை வச்சு தான் அந்த அம்மன் கதைகள் ஆர் படங்கள் வந்து எடுக்கப்படுவாங்க. அதாவது அந்த கதை ஆர் அந்த படத்தில் கஷ்டப்படுற மனிதர் இருப்பாங்க, அவங்க வந்து அம்மன் பக்தராக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும், அம்மன் வந்து காப்பாற்றுவாங்க. இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கனெக்ட் உருவாச்சு. அதனால அம்மன் படம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹோப்பாக ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவில் எப்பவுமே இருக்குது. நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய அம்மன் படங்கள் வந்து வந்திருக்கு. உதாரணமாக அம்மன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜகாளி அம்மன், பொட்டு அம்மன், கோட்டை மாரியம்மன், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல அம்மன் படங்கள் வந்திருக்கு. பட் எனக்கு பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகாளி அம்மன். ஸோ அந்த ராஜகாளி அம்மன் திரைப்படம் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அம்மன் கேரக்டரை தாண்டி அதில் இருக்க சென்ட்ரல் கேரக்டர்ஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதில் அண்ணன் தங்கச்சியாக வந்து வடிவேலு அவர்களும் கௌசல்யா அவர்களும் நடிச்சிருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் அம்மன் படங்களுக்கு வில்லன்னாலே
சாமி இறங்கிருந்தா கழிச்சா போறீங்களா?
இருக்கட்டும், அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன?
ஸோ இந்த படத்துலையும் அவர் தான் வந்து வில்லனாக இருக்கார், ஒன் ஆஃப் the villain. ஏன்னா இன்னொரு வில்லனும் இருக்கார், which is Nizhalgal Ravi. So இந்த படத்தில் வடிவேலு அவர்களோட ஆக்டிங் இருக்குல்ல, டு the peak. ஏன்னா அவர் ஆரம்பத்துல இருந்தே பயங்கர இன்னசென்ட்டாக இருப்பார். அவரோட இன்னசென்ஸ் வந்து நமக்கு எந்த அளவு உறுத்தும் அப்படின்னா இந்த கேரக்டருக்கு ஒரு சின்ன கெட்டது கூட நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சாப்பிடுமா.
ஸோ அந்த அளவு அந்த படம் வந்து அவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். அந்த கேரக்டர்ஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். குறிப்பாக அந்த படத்தில் வர பாடல்கள், so male version and female version ரெண்டுமே டாப் நாச், சூப்பரான பாட்டு. அதே மாதிரி அந்த படத்தில் வந்து நிறைய ஹைலைட் சீன்ஸ் இருக்குது. குறிப்பாக ஒரு சீனில் வந்து கௌசல்யாவை ட்ராப் பண்ணோம் அப்படின்ட்டு நிழல்கள் ரவி அவர் வந்து வில்லன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வடிவேலு மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு இவ்வளோ நேரம் உன் கூட வந்தது உன் அண்ணன் நினச்சியா அப்படின்னு அவரோட ஒரிஜினல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வருவார். அடுத்து வரும் பாருங்க சரியான ட்விஸ்ட்டு. கௌசல்யா அவர்கள் வந்து இவ்வளோ நேரம் உன் கூட வந்தது உன் தங்கச்சின்னு நினச்சியா அப்படின்ட்டு அந்த அம்மன் அவதாரம் எடுப்பாங்க பாருங்க.
என்னடா பாக்குற? நீ உருமாறி வந்தா இந்த கருமாரிக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா?
வேற லெவல் சீனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர்கள் செகண்ட் ஹாஃப்க்கு மேலே அந்த பொண்ணு கொடுத்த இடத்துல அடி வாங்கிட்டு அவரோட உயிர் போகிற தருவாயில வந்து அம்மன் அந்த கோயிலில் வந்து கெஞ்சுவார், அழுவார். அந்த இன்னசென்ஸ் அவ்வளோ கேரி பண்ணியிருப்பார். பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ மனசு வருத்தமாக இருக்கும். அந்த இடத்துல அகெயின் இந்த படத்துலையும் அவன் அம்மனாக வந்திருக்கிறது வந்து ரம்யா கிருஷ்ணன் அவர்கள். ஸோ அவங்க அந்த ருத்ர தாண்டவம் ஆடிட்டு அதுக்கப்புறம் அந்த கதை வந்து போகிறது அவ்வளோ சூப்பரான ஒரு படம் தான் வந்து RajakaliAmman. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க யூடியூப்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான one of the best Amman படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இவ்வளவு சூப்பரான அம்மன் படங்கள் கொடுத்த நம்ம தமிழ்_சினிமா கொஞ்ச காலகட்டத்தில் இந்த அம்மன் படங்கள் அப்படிங்கிறது பெருசாக வர்றதில்லை. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் MookuthiAmman அப்படிங்கிற ஒரு அம்மன் படம் எடுக்க போகிறதா, அதை ஆர்ஜே பாலாஜி அவர்கள் எடுக்க போகிறதா வந்து சொன்னாங்க. ரொம்ப ஆர்வமான, ஓகே நம்ம இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு நல்ல அம்மன் படம் வந்து பார்க்க போகிறோம், ஏன்னா ஆர்ஜே பாலாஜி அவர்கள் கொஞ்சம் சென்சிபிளாக எடுப்பார் அப்படின்ற மாதிரி நான் நம்பினேன். படம் பார்க்கும்போது ஓகே, அதே அந்த கனெக்ட் வந்து சூப்பராக கொண்டு வந்திருந்தாரு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அம்மனுக்கும் ஒரு எளிய மனிதர் அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே அந்த கனெக்ட் கொண்டு வராங்க இல்லையா, அந்த விஷயம் சூப்பராக கொண்டு வந்திருந்தாரு, அது பிரச்சனையே கிடையாது. எனக்கு எங்கே MookuthiAmman பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை ஒரு கட்டத்துக்கு மேலே பிகே திரைப்படம் மாதிரியே இருந்தது. எஸ், பிகே திரைப்படம் ஹிந்தி படம். அந்த படத்தில் அந்த ஏலியன் கேரக்டருக்கு பதில் இங்கே வந்து அம்மன் கேரக்டர் அப்படின்ற மாதிரி வச்சிட்டாங்க. அதனால எனக்கு சுவாரஸ்யம் அப்படிங்கிறது அந்த கதையில் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் பிகே படம் பார்த்துட்டேன், அதனால இது இந்த கதை இப்படி தான் போக போகுது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை பிகே படம் பார்க்காதவங்க MookuthiAmman திரைப்படம் பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவாரஸ்யமான அம்மன் படமாக இருந்திருக்கும். பட் என்னை பொறுத்தவரை MookuthiAmman ஒரு ஆவரேஜான ஒரு அம்மன் திரைப்படம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இவ்வளோ நல்ல அம்மன் படங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் வந்தது, ஏன் இப்போ அம்மன் படங்கள் யாருமே எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்விகளுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் விஷயம் வந்து சினிமாவோட ஃபார்மேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. எல்லா ஜானருமே அந்த சினிமா ஃபார்மேட் சேஞ்சுக்கு வந்து அடாப்ட் ஆகிட்டாங்க. பட் அம்மன் படங்கள் வந்து அதே ஃபார்மேட்டில் ப்ளே ஆனதுனால மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மன் படங்கள் பார்க்குறத வந்து தவிர்த்தாங்க. ஏன் அப்படின்னா அதே கதை, அதே திரைக்கதை, இன்ஃபேக்ட் அந்த சென்ட்ரல் கேரக்டர் எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கும். ஒரு படத்தில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இருப்பாங்க, சில படங்களில் பார்த்தீங்கன்னா ரோஜா அவர்கள், மீனா அவர்கள், இந்த மாதிரி அம்மன் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிட்டே வருவாங்களே தவிர அந்த கதையோ திரைக்கதையோ கேரக்டர்ஸோ, அதே மாதிரி வில்லன், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கரண் அவர்கள் தான் டிஃபால்ட்டாக அம்மன் படங்களில் வில்லனாக இருப்பார். இந்த மாதிரி ஒரே ஃபார்மேட் அண்ட் அந்த ட்ரெண்டுக்கு அடாப்ட் ஆகாததுனால இந்த ஜானர் ஆஃப் மூவிஸ் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே காணாமலே போயிருச்சு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அம்மன் வெள்ளித்திரையிலேருந்து சின்ன திரைக்கு வந்தது தான். சின்ன திரை இயக்குனர்கள் என்ன யோசிச்சிருக்காங்க அந்த டைமு, வெள்ளித்திரையில் ஒரு மூணு மணி நேரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் படமாகவே படங்கள் வந்து இவ்வளோ நல்லா ஓடுது, சின்ன திரையில் தினம் தினம் முப்பது நிமிஷமாக எபிசோட்ஸாக போகும்போது மக்கள் இன்னும் நிறையா பார்ப்பாங்க, அதனால சேட்டலைட் சேனல்ஸோட டிஆர்பி நல்லா ஏறும் அப்படிங்கிறத யோசிச்சு Sun T V, Jaya T V, K T V அப்படின்னு எடுத்தீங்கன்னா எல்லா சேட்டலைட் சேனல்ஸும் அம்மன் சீரியல்ஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சது. அதனால வெள்ளித்திரை இயக்குனர்கள் என்ன யோசிச்சாங்கன்னா, சீரியல்ல அம்மன் சீரியல்ஸ் வந்து ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு, இந்த நேரத்துல அம்மன் திரைப்படங்கள் எடுத்தா ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல அம்மன் திரைப்படங்களை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ரீசன் ஏன் அம்மன் படங்கள் வர்றதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ டைப். யாராவது ஒரு டைரக்டர் ஒரு நல்ல அம்மன் படம் எடுத்து ஒரு நல்ல ஹிட் ஆகிருச்சு அப்படின்னா அந்த டைரக்டரை அம்மன் படம் டைரக்டர் அப்படின்னு வந்து ஸ்டீரியோ டைப் பண்ண ஆரம்பிச்சாங்க, பிராண்ட் முத்திரை வந்து குத்த ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் அவங்க வேற படம் எடுக்கணும் ஒரு வேற ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து எடுக்கணும்னு நினச்சா கூட ப்ரொடியூசர்ஸ் வந்து நிர்பந்திக்க ஆரம்பிச்சாங்க. நீங்கள் அம்மன் படம் தான் நல்லா எடுக்கிறீங்களே அதே எடுங்க, எதுக்கு வேற செட்லாம் எடுத்து ரிஸ்க் எடுக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நிர்பந்திக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க அந்த ஸ்டீரியோ டைப்குள்ளே மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அம்மன் படங்களை வந்து எடுக்க அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் இந்த ஸ்டீரியோ டைப்பில் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ்க்குமே வந்து ஒவ்வொரு லெஜெண்டரி வந்து இருப்பாங்க. இப்போ பக்தி படங்கள் ஆர் அம்மன் படங்களுக்குமே பார்த்தீங்கன்னா லெஜெண்டரியான ராமநாராயணன் இருக்காரு. இப்போ நாளைக்கே நான் வந்து ஒரு டேரக்டராகி ஒரு நல்ல அம்மன் படம் எடுத்து நல்ல ஹிட் ஆகி தேவானாலே அம்மன் படம் தான்ப்பா எடுப்பா அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு வந்து ஹாப்பி தான். என்ன மாதிரி ஒரு அம்மன் படம் யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னு நான் அதை வந்து ஹாப்பியாக ஒரு கிரெடிட்டாக தான் எடுத்துப்பேன். ஆனால் எல்லாருக்குமே அதே மைண்ட் செட் இருக்காது இல்லையா? ஸோ அதனால நிறையா டேரக்டர்ஸ் வந்து அம்மன் படங்கள் எடுக்க வேணாம், நம்ம வந்து ஸ்டீரியோ டைப் ஆகிடுவோம், அம்மன் படம் டேரக்டர் வந்து பிராண்ட் ஆகிடுவோம் அப்படிங்கிறதுனாலையும் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது வந்து டேரக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் நடந்தது. கரண் அவர்கள் ஆகட்டும், அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், மீனா அவர்கள், ரோஜா அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அந்த அம்மன் கேரக்டர்ஸ் நடித்து அதுக்கப்புறம் வேற set of films or characters நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அம்மன் படங்கள் நடிச்சாங்க.
அதுக்கப்புறம் வேறு சில படங்கள், உதாரணத்துக்கு இப்போ ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு ரொமான்ஸ் காட்சி இருக்குன்னு வைங்களேன், ரசிகர்கள் எல்லாருமே வந்து அப்செட் ஆனாங்க, என்ன உங்களை அம்மன் மாதிரி நாங்கள் பார்த்தோம், இப்படி ஒரு படம் நடிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு. ஸோ அந்த ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் வெளியில் வந்து வேறு செட் ஆஃப் படங்கள் நடிக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஸ்பேஸ் ஆச்சு. ஸோ மீனா ரோஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான அம்மன் படங்கள் தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்டீரியோ டைப்பில் ஃபாலோ ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான். இன்னைக்கு இருக்க ஆக்ட்ரஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி ஒரு படத்தில் வந்து ஒரு சீன் அம்மனாக வரணும் அப்படின்னா ஃபைன், ஆனால் ஒரு முழு நீள படமாக அம்மனாக நடிக்கிறதுக்கு தயங்குறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்டீரியோ டைப். இந்த ஸ்டீரியோ டைப்னால தான் அம்மன் படங்கள் நிறைய பேர் தவிர்த்தாங்க. அண்ட் அதனால தான் அம்மன் படங்கள் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வரதே இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் which is religious sensitivity. இன்னைக்கு மதம் அப்படிங்கிறது பயங்கர சென்சிட்டிவாக இருக்குது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஏன் நமக்கே ஒரு சம்பவம் நடந்தது, கான்க்ளேவ் அப்படிங்கிற ஒரு ஆஸ்கர் வின்னிங் ஃபிலிம். அந்த படத்தை பற்றி பிரேக் டவுன் தான் பண்ணி பேசியிருந்தேன். பட் கமெண்ட்ல போட்டு நம்மளை தாலி தாலின்னு தாளிச்சாங்க. இது நமக்கு மட்டும் நடந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் அவர்களுக்கும் இப்போ சமீபமாக நடந்தது. என்னன்னா ஸ்ரீனிவாச கோவிந்தா அந்த பாடலோட டியூனை டிடி நெக்ஸ்ட் லெவலில் ஒரு பாடலுக்கு வந்து வச்சுருந்தாங்க. இன்ஃபேக்ட் அதில் லிரிக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஆபாசமாக இல்லை. அந்த ஒரு திரைப்படம் விமர்சகர் எப்படி யோசிப்பாரோ அதை வச்சு ஒரு லிரிக்ஸ் எழுதி அந்த டியூனில் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ஆந்திராவிலேருந்து வந்து இன்ஃபேக்ட் சந்தானம் அவர்களும் ஃபைட் பேக் பண்ணார். அது எப்படி சென்சார் போர்டை தாண்டி வந்த ஒரு படத்தில் இருக்க பாட்டை வந்து நீங்கள் பேன் பண்ண சொல்லி கேட்பீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சந்தானம் அவர்களே என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை பரவாயில்ல, மக்களுக்காக தானே எடுக்கிறோம், அவங்களுக்கே பிடிக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த பாட்டை படத்துலேருந்தே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதே விஷயம் சில வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. என்னன்னா தாமிரபரணி அப்படிங்கிற ஒரு படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். கருப்பான கையால என்ன பிடிச்ச அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டோட டியூன் எந்த பாட்டோட டியூன் தெரியுமா? கற்பூர நாயகியே கனகவல்லி அப்படிங்கிற ஒரு அம்மன் பாட்டு. அந்த பாட்டோட டியூனை அப்படியே அந்த பாட்டுக்கு வந்து வச்சிருப்பாங்க.
பான கையாலே என்ன புடைச்ச.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
ஆனால் அன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகலை அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா படத்துலையும் அந்த பாட்டு இருக்கு. சன் மியூசிக்கில் போட்டு அடி அடின்னு வச்சாங்க அந்த பாட்டை. சன் மியூசிக்கில் எப்போவுமே அந்த பாட்டு ஓடும், காலையில் சாயங்காலம் நைட்டு அப்படின்ட்டு அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை. சின்ன விஷயம்னாலும் அது பயங்கர கேள்விக்கு உட்படுத்தப்படுது. அதே மாதிரி இயக்குனர்களும் அதுக்கு பயங்கர கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ஃபேஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக ஒருத்தர் அம்மன் படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்தாலும் அஃப்கோர்ஸ் ஹியூமன் எரர் அப்படிங்கிறது நடக்க தான் செய்யும். ஏன்னா நம்மலாம் மனுஷங்க, கடவுள் கிடையாது இல்லையா? அந்த ஒரு சின்ன விஷயம் அவங்க லைஃபையே பாதிச்சிருமோ, அவங்க ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு உட்படுத்தப்படுவாங்களோ, அதே மாதிரி அவங்க கரியரே முடிஞ்சிருமோ, அதனால எதுக்கு இந்த ஜானரை வந்து தொட்டுக்கிட்டு ஆர் எதுக்கு வந்து ஒரு பக்தி படமோ அம்மன் படமோ எடுத்துக்கிட்டு நம்ம சேஃப் ஜோன்லேயே இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் யோசிச்சு தான் இன்னைக்கு அம்மன் படங்களோ பக்தி படங்களோ எடுக்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க.
ஸோ இதெல்லாமே தான் நான் காரணங்களாக வந்து நினைக்கிறேன். ஒரு டைம் அம்மன் படங்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவில் நிறைஞ்சு இருந்தது. இன்ஃபேக்ட் அம்மன் படம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு அருள் வந்த கதைகள்லாம் நம்ம நிறையா வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை தாண்டி தெலுங்கு கன்னடாவில் எடுக்கப்படுற அம்மன் படங்கள் இங்கே டப்பிங் செஞ்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும். ஆக்ஷன் படங்களோட அம்மன் படங்கள் வந்து அவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் ஆகும். ஏன்னா அதுக்கான ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்கும். இன்றைக்கும் அந்த ஆடியன்ஸ் அப்படியே தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ யாராவது ஒரு ஃப்யூச்சர் டேரக்டர்ஸ் வந்து பார்க்குறீங்க, எல்லா ஜானரும் எடுக்கிறாங்க, நம்ம என்னதான்டா எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு ஆடியன்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நல்ல ஆத்மார்த்தமான ஒரு அம்மன் கதை யோசித்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களை தூக்கி கொண்டாட அந்த ஆடியன்ஸ் வந்து ரெடியாக இருக்காங்க. அதுக்குன்னு கடவுள் படம் எடுக்கிறேன்ட்டு பேருக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. இப்போ சமீபமாக வந்து கடவுள் படம் எடுக்கிறேன், சாமி படம் எடுக்கிறேன், நிறைய ஸ்கேம் எல்லாம் நடக்குது. இப்போ கூட தெலுங்குல வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் படம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அந்த படம் பார்த்திங்கன்னா கால ஆரம்பித்து பால முடியும். அந்த படத்தை பற்றி பேசக்கூடாதா, மூச்சு கூட விடக்கூடாதான், விட்டா வந்து கேஸ் போடுவாங்களாம். எடிட்டரு போஸ்டர்லாம் போடாதீங்க, கேஸ் போட்டுருவாங்க. அதனால் மக்களுக்கே தெரியும் அது என்ன படம் அப்படின்ட்டு. நிறைய ஸ்டார் காஸ்ட் எல்லாம் உள்ள ஒரு சாமி படம் அப்படின்னு தான் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அந்த படம் வந்து பார்த்தேன், சாமி படம் தான் சொன்னாங்க. சாமியை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் இருக்குது. சாமி படங்களில் ரொமான்ஸ் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் எந்த ரூலும் கிடையாது. ஆனால் ரொமான்ஸ் மட்டுமே தான் இந்த படத்தில் இருந்தது. அதுவும் இந்த ரொமான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக இதுக்கு எப்படி யூ கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியே எனக்கு இருக்குது. இந்த படத்துக்கு ஆக்சுவலாக ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஏன்னா அந்தளவு இன்டென்ஸான ரொமான்ஸ் எல்லாம் இந்த படத்தில் வந்து இருந்தது. கடைசி ஒரு அரை மணி நேரம் மட்டும் சாமி கடவுள் அப்படின்னு அந்த படத்தை வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் ப்ரொமோட் பண்ணது ஃபுல்லாக கடவுள் படம், பக்தி படம், சாமி படம் அப்படின்ற மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கேம் பண்ணாமல் ஆத்மார்த்தமாக ஒரு அம்மன் படம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸ் உங்களை தூக்கி வச்சு கொண்டாட ரெடியாக இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் டைரக்டர்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவ்வர்ஸ், அதே மாதிரி நாளைய இயக்குநர்கள் யாராவது இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டான அம்மன் படங்கள் என்ன, எந்த வயசில் பார்த்தீங்க அண்ட் அதோட நினைவுகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன், கமெண்ட் பார்க்குறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.